அஜித் ரசிகர்கள் மற்றும் சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து அஜித் அவர்களோட திரைப்படமும் சூர்யா அவர்களோட திரைப்படமும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகி இருக்குது. இது அஜித் ரசிகர்களுக்கும் சூர்யா ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ ஒருவேளை அஜித் திரைப்படம் வந்தால் சூர்யா அவர்களோட திரைப்படம் வந்து தள்ளி போயிடுமா? எப்படி வந்து கங்குவா திரைப்படம் வேட்டையன் திரைப்படம் வருவதால் தள்ளி போச்சோ அதே மாதிரி தள்ளி போயிடுமா அப்படிங்கிற கேள்வியும் சூர்யா ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இதை பற்றி நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி என்கிட்ட வந்து கொஷினாக கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக சூர்யா ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது, அஜித் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? அதாவது அஜித் அவர்களோட vidamuyarchi. ஸோ இந்த திரைப்படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும், எப்படா ரிலீஸ் டேட்டை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சூர்யா அவர்களோட ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படம். ஸோ வந்து கங்குவா திரைப்படம் ரிலீஸுக்கு அப்புறமா surya forty four திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து vidamuyarchi திரைப்படத்தை வந்து டிசம்பர் இருபதாம் தேதி படக்குழு வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளானில் இருக்காங்க. அதை தொடர்ந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தை வந்து அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ அஜித் அவர்களோட பிளான் வந்து பக்காவாக வந்து இருக்குது. ஆனாலுமே வந்து ஒரு குழப்பம் வந்து அஜித் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. டிசம்பர் இருபதாம் தேதி vidamuyarchi release பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குட் பேட் அக்லியை எப்படி வந்து இருபது நாளில் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற குழப்பம். அதே குழப்பம் லைக்கா நிறுவனத்துக்கும் இருக்குது. ஸோ நாம் வந்து vidamuyarchi திரைப்படத்தை பொங்கலுக்கு தள்ளி வச்சிடலாமா அப்படிங்கிற பிளான்லாம் போய்கொண்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் அஜித் ரசிகர்கள் கவலைப்பட வேண்டியது. ஆனால் சூர்யா ரசிகர்கள் கவலைப்பட வேண்டிய சில விஷயங்கள் வந்து வெளியாகியிருக்கு. சூர்யா அவர்களோட ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படம் வந்து அடுத்த வருஷம் இந்த அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பிளானில் வந்து இருந்தது. ஆனால் surya forty four திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து அவங்க நினச்சதை விட ரொம்ப ஸ்பீடாக வந்து முடிவடைந்து விட்டது. ஸோ படத்தோட ஷூட் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது. இன்னும் வந்து ரொம்ப சின்ன போர்ஷன் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே மிக விரைவில் வந்து வெளியாகி முடிந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இந்த திரைப்படத்தையும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து சூர்யா அவர்களோட திரைப்படங்கள் வந்து கடைசி ஒரு மூணு வருஷமாக வராமல் இருக்குது. அதனால் வந்து அடுத்த வருஷம் என்னோட ரெண்டு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி சூர்யா அவர்கள் ஃபுல் நோக்கத்தில் இருக்காங்க. ஸோ கங்குவா திரைப்படம் நவம்பர் மாதமும் அதை தொடர்ந்து surya forty four திரைப்படத்தை வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அடுத்த வருடம் வந்து சூர்யா அவர்கள் surya forty four release ஆனால் அது கூட சேர்த்து குட் பேட் அக்லி அப்படி இல்லைன்னா vidamuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆகும். அதை தொடர்ந்து அஜித் அஜித் அவர்கள் தக் லைஃப் ஃபோர் கே கமல் அவர்களோட தக் லைஃப் திரைப்படம் வெளியாக போகிறது. ஸோ அதனால் வந்து ரெண்டு மூணு திரைப்படங்கள் வந்து பொங்கலுக்கு போட்டியாக வருகிறது. இந்த பொங்கலுக்கு போட்டியாக வரும்போது சூர்யா அவர்களோட ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தை இந்த போட்டிக்கு நடுவில் ரிலீஸ் பண்ணுவாங்களா? ஏன்னா வந்து கங்குவா திரைப்படமே வந்து வேட்டை திரைப்படம் வருவதை தள்ளி போயிடுச்சு. So surya forty four release பண்ணுவாங்களா?
அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து ரசிகர்கள் மத்தியில் இருந்து இருந்தது. ஆனால் வந்து அதுக்கான காரணம் என்னென்னா, கங்குவா திரைப்படம் ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக ரிலீஸ் ஆன திரை ஆக போகிற திரைப்படம். அதனால் வந்து சோலோ ரிலீஸாக ரிலீஸ் ஆனால் மட்டுமே வந்து திரையரங்குகள் வந்து ஒரு பர்ஃபெக்டான திரையரங்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து நினைத்து கொண்டு இருந்தது. அதனால தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட கிளாஷ் விடாமல் ஒரு சோலோ ரிலீஸாக வந்து கங்குவா திரைப்படம் இருந்தது. ஆனால் surya forty four அந்த மாதிரி திரைப்படம் கிடையாது. ரசிகர்கள் செம்மையாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டே ரிலீஸ் பண்ணுங்க, படம் நல்லா இருந்தால் பயங்கரமாக ஓடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து surya forty four திரைப்படக்குழு வந்து இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து அடுத்த வருடம் சூர்யா அவர்களோட ரெண்டு திரைப்படம் பார்க்க போகிறோம். ஸோ கங்குவா திரைப்படத்துக்கு அடுத்து உடனே வந்து surya forty four திரைப்படமும் வரப்போகிறது. ரசிகர்கள் அதை வந்து செம்மையாக கொண்டாடவும் போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ். அஜித் ரசிகர்கள் மற்றும் சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து அஜித் அவர்களோட திரைப்படமும் சூர்யா அவர்களோட திரைப்படமும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகி இருக்குது. இது அஜித் ரசிகர்களுக்கும் சூர்யா ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ ஒருவேளை அஜித் திரைப்படம் வந்தால் சூர்யா அவர்களோட திரைப்படம் வந்து தள்ளி போயிடுமா? எப்படி வந்து கங்குவா திரைப்படம் வேட்டையன் திரைப்படம் வருவதால் தள்ளி போச்சோ அதே மாதிரி தள்ளி போயிடுமா அப்படிங்கிற கேள்வியும் சூர்யா ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இதை பற்றி நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி கமெண்ட் செக்ஷன்லையும் சரி என்கிட்ட வந்து கொஷினாக கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக சூர்யா ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது, அஜித் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? அதாவது அஜித் அவர்களோட vidamuyarchi. So இந்த திரைப்படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும், எப்படா ரிலீஸ் டேட்டை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சூர்யா அவர்களோட ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படம். ஸோ வந்து கங்குவா திரைப்படம் ரிலீஸுக்கு அப்புறமா surya forty four திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து vidamyarichi திரைப்படத்தை வந்து டிசம்பர் இருபதாம் தேதி படக்குழு வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளானில் இருக்காங்க. அதை தொடர்ந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தை வந்து அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ அஜித் அவர்களோட பிளான் வந்து பக்காவாக வந்து இருக்குது. ஆனாலுமே வந்து ஒரு குழப்பம் வந்து அஜித் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. டிசம்பர் இருபதாம் தேதி vidamyarchi release பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குட் பேட் அக்லியை எப்படி வந்து இருபது நாளில் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற குழப்பம், அதே குழப்பம் லைக்கா நிறுவனத்துக்கும் இருக்குது. ஸோ நாம் வந்து vidamyarchi திரைப்படத்தை பொங்கலுக்கு தள்ளி வச்சிடலாமா அப்படிங்கிற பிளான்லாம் போய்கொண்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் அஜித் ரசிகர்கள் கவலைப்பட வேண்டியது. ஆனால் சூர்யா ரசிகர்கள் கவலைப்பட வேண்டிய சில விஷயங்கள் வந்து வெளியாகியிருக்கு. சூர்யா அவர்களோட ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படம் வந்து அடுத்த வருஷம் இந்த அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பிளானில் வந்து இருந்தது.
ஆனால் surya forty four திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து அவங்க நினச்சதை விட ரொம்ப ஸ்பீடாக வந்து முடிவடைந்து விட்டது. ஸோ படத்தோட ஷூட் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது. இன்னும் வந்து ரொம்ப சின்ன போர்ஷன் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே மிக விரைவில் வந்து வெளியாகி முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இந்த திரைப்படத்தையும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து சூர்யா அவர்களோட திரைப்படங்கள் வந்து கடைசி ஒரு மூணு வருஷமாக வராமல் இருக்குது. அதனால் வந்து அடுத்த வருஷம் என்னோட ரெண்டு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி சூர்யா அவர்கள் ஃபுல் நோக்கத்தில் இருக்காங்க. ஸோ கங்குவா திரைப்படம் நவம்பர் மாதமும் அதை தொடர்ந்து surya forty four திரைப்படத்தை வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அடுத்த வருடம் வந்து சூர்யா அவர்கள் surya forty four release ஆனால் அது கூட சேர்த்து குட் பேட் அக்லி அப்படி இல்லைன்னா vidamyarichi திரைப்படம் ரிலீஸ் ஆகும். அதைத் தொடர்ந்து அஜித் அஜித் அவர்கள் தக் லைஃப் ஃபோர் கே, கமல் அவர்களோட தக் லைஃப் திரைப்படம் வெளியாக போகிறது. ஸோ அதனால் வந்து ரெண்டு மூணு திரைப்படங்கள் வந்து பொங்கலுக்கு போட்டியாக வருகிறது. இந்த பொங்கலுக்கு போட்டியாக வரும்போது சூர்யா அவர்களோட ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தை இந்த போட்டிக்கு நடுவில் ரிலீஸ் பண்ணுவாங்களா? ஏன்னா வந்து கங்குவா திரைப்படமே வந்து வேட்டை திரைப்படம் வருவதை தள்ளி போயிடுச்சு. So Suriya forty four release பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து ரசிகர்கள் மத்தியில் இருந்து இருந்தது. ஆனால் வந்து அதுக்கான காரணம் என்னென்னா கங்குவா திரைப்படம் ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக ரிலீஸ் ஆன திரை ஆக போகிற திரைப்படம். அதனால் வந்து சோலோ ரிலீஸாக ரிலீஸ் ஆனால் மட்டுமே வந்து திரையரங்குகள் வந்து ஒரு பர்ஃபெக்டான திரையரங்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து நினைத்து கொண்டு இருந்தது. அதனால தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட கிளாஷ் விடாமல் ஒரு சோலோ ரிலீஸாக வந்து கங்குவா திரைப்படம் இருந்தது. ஆனால் surya forty four அந்த மாதிரி திரைப்படம் கிடையாது. ரசிகர்கள் செம்மையாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டே ரிலீஸ் பண்ணுங்க, படம் நல்லா இருந்தால் பயங்கரமாக ஓடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து surya forty four திரைப்படக்குழு வந்து இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து அடுத்த வருடம் சூர்யா அவர்களோட ரெண்டு திரைப்படம் பார்க்க போகிறோம். ஸோ கங்குவா திரைப்படத்துக்கு அடுத்து உடனே வந்து surya forty four திரைப்படமும் வரப்போகிறது. ரசிகர்கள் அதை வந்து செம்மையாக கொண்டாடவும் போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ்.